பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்ண்ணே.
பண்ணைக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மாடு வாங்கும்போது பண்ணைக்கு அருமையாக இருக்கும்.
பத்து மாடு வச்சுருந்தா பண்ணை வேறு லெவலில் போயிடும்.
ஆமாங்க, இல்லை லட்சணம் முகத்தை பாருங்க, சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது மாடு, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது.
லட்சணாண்ணே அருமையாக இருக்கு.
நொக்கரா பெல்ட்னா பியூர் ஒயிட்டாக இருக்கிறதா நொக்கரா பெல்ட்டுன்னுவாங்க. கலர் பாருங்க வந்து பக்கத்தில் வெள்ளை, கருப்பு, செவலை மூணு கலர் மிக்ஸான மாடு. hfல நல்ல தெளிவான மாடு. இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். என்ன உயரத்தில் இருக்குது பாருங்க. சுழி சுத்தமான மாடு. கிர்ரு வந்து நல்லா செவன்ட்டி பர்சன்டேஜ் மிக்ஸ் ஆன மாடு. அதனால இந்த மாட்டில் வந்து ஃபேட்டஸ்னுக்கு பிரச்சனையே இல்லை. பாருங்க குணத்தை பாருங்க, பாருங்களா. இந்த மாட்டுக்கான ரேட் ஐம்பத்தோராயிரம். தலையீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா hf மாடு, ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. தண்ணி தீனிக்கு தொந்தரவு இல்லாத மாடு, நல்ல நீட்ட போக்கான மாடு.
வெளில
வெள்ளை கலர் கூடுதலாக இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இன்னும் இது கண்ணு போட பாஞ்சு நாள் டைம் பிடிக்கும். தீனி தண்ணிக்கு இந்த மாட்டை அடிச்சிக்கவே முடியாது.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் வந்து இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடுங்க ஆச்சு. இந்த கணக்கு இருபத்தி ரெண்டு லிட்டருமே நம்ம சொல்லலாம். எச்சா கூட வரலாம். இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும். மடி லூஸ் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிடுவீங்க. அதாவது இது கண்ணு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டால் நடக்கவே முடியாது.
ம், லூஸ் இருக்கா? ஏ அப்பா இவ்வளோ லூஸ் இருக்குண்ணே.
லூஸ் பார்த்துக்கோங்க.
பால் நரம்பு
பால் நரம்புலாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்தா
ஆ கப்புன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு பாருங்க, எப்படி புடச்சி போய் வருது பாருங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இந்த மாட்டில் மட்டும் அடி வயிற்றுல மட்டும் ஏழு நரம்பு தான் இருக்குது. கருங்காம்பு கருங்காம்பு இருக்க மாடு என்றைக்குமே கறவைக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கண்ணு போட குறைஞ்சது பதினஞ்சு நாள் டைம் பிடிக்கும்.
குணத்துக்கு தங்கமாக இருக்க.
பாருங்க மடியில் பாருங்க எவ்வளோ நரம்பு.
கண்டிப்பாக.
அண்ணாச்சி hf மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கோணத்துக்கு பயந்துக்க தேவையில்லைங்க. அது வந்து இது பால் கறக்கவே உருவாக்கப்பட்ட இனம்.
ம், காம்பு இடைவெளி ஜம்மு இருக்குண்ணே. மிஷின் கறவைக்கு ஜம்மு இருக்குண்ணே.
மிஷின் கரைக்கும் நல்லாயிருக்கும், கை கரைக்கும் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையாளுங்க வந்து மிஷின் தான் போடுவாங்க.
சிலர் வெள்ளை பேஜ் கூடுதலாக விரும்புவாங்கண்ணே.
கண்டிப்பாக. ஒருத்தர் போன வாரம் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறாரு, நம்மளுக்கு அதிக கறவெல்லாம் வேணாங்க, நமக்கு இருபது லிட்டர் கறந்தால் போதும்.
ஆ ம்,
நம்மளுக்கு வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுனா கூட பரவாயில்லைங்கிற. நான் எங்கே போய் கொடுக்குறது?
<laughs>
நல்ல மாட்டுக்கு நல்ல ரேட்டு தான் வரும். ஆனால் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு, தலையீத்து மாடு, ரெண்டு பல்லு, சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல முகஜாடை. இந்த மாடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து அஞ்சு நாளாக இருக்குது. தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்குது மாடு, சூப்பரான மாடு. மடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து சதுரத்துக்கு சதுரம் மடி எடுக்கும். இந்த மாடெலாம் தாராளமாக வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கண்ணுக்கு ஈல்டு வேணும், தலையீத்து மாடு தான் நான் வாங்குவேன், அடுத்தடுத்த கண்ணுக்கு ஈல்டு எடுத்துக்குவேன் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாடு அற்புதமான மாடு அவங்களுக்கு. அப்படியே ச லோ பட்ஜெட்டு, சதுரத்துக்கு சதுரம் மடி எடுக்கும்.
லோ பட்ஜெட்டு.
தெளிவான மாடு, பல்லு ரெண்டே பல்லு தான் இருக்குது. தாராளமாக ஏழு எட்டு கண்ணுக்கு வச்சுக்கலாம். கறவை அருமையாக இருக்கும். இந்த கண்ணுக்கே ஒரு பன்னெண்டு லிட்டரு டு பதிமூணு லிட்டரு கறவை எடுத்துக்கலாம். மாடு சூப்பரான மாடு, ஜெர்சி தான் அது.
என்ன ரகம் அண்ணாச்சி? வெயிலுக்கு எப்படி இருக்கும்?
வெயிலுக்கு சூப்பராக இருக்கும்.
மேய்ச்சலுக்கு?
வெயில், மேய்ச்சல், தண்ணி, தீனி, ஃபேட் எஸ்என்எஃப் இந்த மாட்டில் எல்லாமே அருமையாக இருக்கும்.
தலையீத்து மாடு தானே, உதைக்குமோ குதிக்குமோன்னு பயந்துக்க தேவையில்ல.
குணத்துக்கு
குணத்து பாருங்க, காட்டுறேன்.
ஆமாம், ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட் இல்லை.
எந்த அளவுக்கு குணம் பாருங்க.
ம் ம்
காம்பு நல்ல ஊசி காம்பு, கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும் காம்பும். ரெண்டே பல்லு தான், ரொம்ப இளம் பொருள். மாடு கறவைக்கு அற்புதமாக இருக்கும். வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
தலையீத்துனா நமக்கு என்ன லாபம் அண்ணாச்சி?
தலையீத்தில் நமக்கு என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, அதாவது காம்பு கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காது, மாட்டில் எந்த ஒரு கோளாறும் இருக்காது.
ம்
வாங்கிட்டு போகிறவங்க தாராளமாக ஏழு எட்டு கணக்கு வச்சுக்கலாம். இப்போ வியாபாரிகிட்டே வாங்குறோம், ரெண்டாவது கணக்கு மூணாவது கணக்கு பொய் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. தலையீத்து மாடாக வாங்கிட்டு போனால் முதல் ஈத்தாக தான் இருக்கும், அதில் அண்ணன் உறுதி பண்ணிக்கலாம்.
ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சுக்கலாம்.
தாராளமாக அஞ்சு ஆறு ஈத்துக்கு வச்சுக்கலாம். அண்ணாச்சி இந்த மாடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி hf கிராஸ் மாடு.
ம்
இதுவும் கொஞ்சம் வளர்ப்பு கம்மி. நம்ம பண்ணையிலே ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தமான மாடு, பதினஞ்சு லிட்டரு கரை வரும். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம், யாரும் கொடுக்க முடியாது ரேட்டு. நல்ல குவாலிட்டியான மாடு தான், வளர்ப்பு கம்மி. வளர்ப்பு கம்மினா என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, கொழு கொழுன்னு இருக்க வேண்டிய மாடு கொஞ்சம் எலும்பாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி மாடு நல்ல நீட்ட போக்கு, நல்ல ஹைட்டு, நல்ல குளமணம், நல்ல ஜாதி கொம்பு பாருங்க, நல்ல கிளி கொம்பு, நல்ல ஜாடை.
இல்லை, மக்கள் வாங்கும்போது கொஞ்சம் மெலிவாக தானே வாங்கணும்னு சொல்கிறாங்க.
மெலிவாக வாங்குற மாதிரி கறக்குங்க. கொஞ்சம் ஹச்எஃப்ங்கிறது கொஞ்சம் தோரணை எதிர்பார்ப்பாங்க மக்கள், ஏன்னா அதிக பணம் போகிறதுக்கு. நல்ல கிளி கொம்பு, முகஜாடை, நாலு பல்லு, சுழி சுத்தமான மாடு, நல்ல காம்பு வரிசை, நல்ல குணம். குணத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லை மாடு.
எத்தனாவது ஈத்து?
ஃபஸ்ட்டு ஈத்து.
ஓ, அதான் பா இது நரம்பு இல்லைண்ணே.
ஆமாம், அந்த மாடு நல்ல ஷைனிங்கு.
எவ்வளோ வரும் பால் இதில்?
பதினஞ்சு லிட்டர் வரும் கண்ணை மூடிட்டு.
எட்டு ஏழு பதினஞ்சு.
ஆமாம், நடை பாருங்க, மாடு
அடுத்த ஈத்துக்கெல்லாம் இது நல்ல சைஸாக வருமோ? நல்லா வளர்த்தா.
நல்லா ரெடி பண்ணுறவங்க கையில இருந்தால் நல்லா ரெடியாயிருங்க.
ம் சுழி கிளிலாம் எப்படி இருக்குது?
சுழி சுத்தமாக இருக்குது மாடு. கறவைக்கு தொந்தரவு இல்லை, வெயிலுக்கு தொந்தரவு இல்லை. விவசாயிகள் யார் வேணால் வச்சுக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மாடு, நல்ல சூப்பரான மாடு, வெள்ளை கலர் மாடு. இந்த கோயிலுக்கு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வீட்டில் நான் ஒரே ஒரு மாடு தான் வச்சுக்குவேன்ப்பா, ஆனால் மாடு பார்க்க நல்லா தெய்வீக கடாட்சமாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், நல்ல கறவையும் எனக்கு ஒரு பா பாஞ்சு லிட்டர் கிட்ட கறவை வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாடு செலக்ட் பண்ணலாம். மாடு நல்ல குவாலிட்டி, ஒயிட் கலர், சூப்பர் மாடு.
வெள்ளை கலர் எப்படி இருக்கும் அண்ணாச்சி மேய்ச்சலுக்கு?
மேய்ச்சலுக்கெல்லாம் பயந்துக்குன்னு அவசியமே இல்லைங்க. தீனி தீனிக்கு சூப்பராக இருக்கும். நடையில் பாருங்க எப்படி மாடு ரதமாட்டம். வால் வால் பாருங்க, வால் தோல் எப்படி இருக்கு, தோடுது.
பால் தரையை வந்து தொடுதுண்ணே.
பால் தாரையும் அருமையாக இருக்கும் அந்த மாட்டில். பாருங்க, பால் தாரை பாருங்க.
ம் குணத்துக்கு
குணத்துக்கும் பிரச்சனை கிடையாது, குணத்துக்கும் அருமையாக இருக்கும்.
வெள்ளை மாடு மக்கள் விரும்புதாங்களா வெள்ளை கலரை?
வெள்ளை கலர் மாடு அதிகமாக விரும்புவாங்க அண்ணாச்சி. இந்த கோயிலில் இந்த மாதிரி இடத்துலலாம் வெள்ளை கலர் மாடு தான் அதிகமாக இருக்கும்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது? எப்போ
ஜெர்சி கிராஸ் அண்ணாச்சி. பாருங்க நரம்பு வெள்ளை வெள்ளை மாடுனால நரம்பு வெளியே தெரியலதான். இதுவும் நரம்பு தான், இதுவும் நரம்பு தான். கறக்க பிடிக்க அருமையாக இருக்கும். சாஃப்டான காம்பு தான், நல்லா சாஃப்ட், கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். வால் பாருங்க, கீழே இருக்கிறது முட்டி கீழே வால் வரணும், வந்தால் தான் மாடு நல்லா குவாலிட்டியான மாடுன்னுவாங்க.
கீழே வரைக்கும் இருக்குதுண்ணே. ம் பின்னால் பைய இழுத்து பாருங்க. பையன் இன்னும் லூஸ் இருக்கா பைய?
பாருங்க முன்பை பாருங்க, முன்பை இவ்வளோ லூஸ் இருக்குது.
ஆ பின்னால்
பின்னாடியில் ஒன்று ஃபுல் லூஸ் இருக்குதா.
ஏப்பா இன்னும் க
இன்னும் கண்ணு போட பத்து நாள் டைம் முடிக்கும். பதினஞ்சு லிட்டர் கறவை வரும். மாடு தெளிவான மாடு, ஒயிட் கலர் பெல்ட்டு, அழகாக யாருக்கு வேணாலும் வாங்கி கட்டிக்கலாம்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது ஈத்து வந்து மூணாவது ஈத்து என்னாச்சு. இன்னும் பத்து நாள் கண்ணை ஈனிடும். ஈத்து மாடு வந்து மடி வந்து கண்ணு டைமில் தான் வரும், டக்குன்னு வந்துடும். இப்போ அரை மடி வச்சுக்கிச்சு, இன்னும் அரை மடி வச்சா வேலை முடிஞ்சது. அண்ணாச்சி இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான மாடு. கிர் கிராஸ், ரெண்டாம் ஈத்துக்கு சனையாக இருக்குது. இருபது லிட்டரு கண்ணை மூடிட்டு கறவை வரும். பத்திரத்துல எழுதி கொடுக்குறேன். சரியான மாடு இது. என்ன ஹைட் வெயிட்டில் இருக்குது பாருங்க. இதெல்லாம் டாப் குவாலிட்டி ஜெர்சி கிராஸ். இதெல்லாம் செம்ம பெரிய மாடு, சின்ன மாடுலாம் கிடையாது.
பெரிய சைஸ்ண்ணே,
வீடியோவில் பார்க்கறது சின்னதாக கூட தெரியலாம். மாடு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மாட்டோட நோட்டம் எவ்வளோ பெரிய மாடு நீங்களே பாருங்கள்.
தரமாக இருக்குண்ணே. ம் பக்கத்தில் நில்லுங்க பாப்போம். நீங்கள் ஹைட்டு வெயிட்டு நீங்களே ஆறு அடியா?
ஆறு ஆறு அடி இருப்பேன் பாருங்க.
ம் ம்
என்ன உயரத்தில் இருக்குது பாருங்க. சுழி சுத்தமான மாடு. கிர் வந்து நல்லா செவன்ட்டி பர்சன்டேஜ் மிக்ஸ் ஆன மாடு. அதனால இந்த மாட்டில் வந்து ஃபேட்டஸ்னுக்கு பிரச்சனையே இல்லை. பாருங்க குணத்தை பாருங்க. பாருங்களா, கயிறே வேணாம், கைத்தே கீழே போட்டேன். கை அருமையான மாடு குணமணத்துக்கு ஒன்றும் பண்ணாது, குழந்தையாட்டம்.
ஒன்றும் செய்யுதுண்ணே, பார்க்க தான் பெருசாக இருக்குது.
வாய் வச்சு கூட பால் குடிச்சுக்கலாம். பாருங்க நரம்போட்டம் பாருங்க, சூப்பராக இருக்குது பால் தார.
நல்லா இருக்க பால் தர.
பாருங்க இது வரைக்கும் இந்த தொப்புள் இருக்கிறது நல்லா பால் கறக்கும். இன்னும் மடி வைக்கல, சும்மா இது சாம்பிள் மடி தான் இந்த மாடு இப்போ வச்சுக்கிறது. மடி வச்சுச்சுன்னா இந்த மாடை வந்து வெளியே கட்ட முடியாது.
இன்னும் வைக்குமா?
நம்மளே நம்ம மாடு நாம் நம்ம மாட்டோட மடி நாம் பார்த்தோம்னாலே கண்ணு வைப்போம். அந்த அளவுக்கு இந்த மாடு மடி இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல் லூஸ் இருக்குது.
பையன் லூஸ் இருக்கா?
இல்லைம்மா இல்லைம்மா இல்லைம்மா, லூஸ் பாதையில்
ஹோய் ஹோய் ஹோய், இவ்வளோ லூஸ் இருக்குண்ணே.
இவ்வளோ லூஸ் இருக்குது. மடி இங்கேருந்து இது வரைக்கும் எடுக்கும். நான் போன டைம் இந்த மாதிரி மடி வைக்கும்போது நான் நேர்லேயே பார்த்தேன். இருபத்தஞ்சி லிட்டர் கூட சொல்லி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இருபது லிட்டர் நூறு சதவீதம் வரும். இருபதுக்கு மேலே ஒன்றோ ரெண்டோ வரும். மடி அமைப்பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும். நைஸ் தோல் மாடு, மெழுகு தோல் மாடு.
பால் எப்படி திக்கா இருக்குமா? டிகிரி அடிக்குமா?
ஏங்க இது ஏ இது கிர் கிராஸுங்கிறது என்னங்க, ஏட்டு மில்க்குங்க. நாட்டு கிராஸ்னா இப்போ இப்போ கிர் ஒரிஜினல் பால் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ஏட்டு மில்க் எடுக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி கிர் கிராஸ் வந்து ஃபெயிலியர் ஆகாது. மாடு பாருங்க, திமிலோடு இருக்குது பாருங்க.
மேய்ச்சலுக்கும் ஆகும், பண்ணைக்கும் ஆகும்ண்ணே.
இதெல்லாம் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிலே கட்டி போடலாம். இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல கறவை வரும். மாடு தெளிவான மாடு. சென்னை சைடில் இருக்கவங்களாம் இந்த மாடெல்லாம் எடுக்கலாம், நூறு சதவீதம் நல்லாயிருக்கும்.
அவன் விரும்பி வாங்குவான்.
சென்னை வேலூர் வெயில் இருக்கிற இடத்துல இந்த மாடெல்லாம் எடுத்தீங்கன்னா பால் ஈல்டு கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ
எந்த மாடாக இருந்தாலும் சரி, என்னாச்சு பத்து லிட்டர் கறக்கிற மாடுக்கு பத்து லிட்டர் கறக்கிற மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் கறக்கும். இருபது லிட்டர் கறக்கிற மாடுக்கு இருபது லிட்டர் கறக்கிற மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் கறக்கும். சும்மா பிடிச்சிட்டு போய் கட்டி போட்டாலும் கறக்காது. பெரிய கறவை கறக்கும்.
ஈரோடு மார்க்கெட் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு? இருபது லிட்டர் பால்லாம் எந்த ரேஞ்சில் போகுது?
இருபது லிட்டர் கறக்கிற மாடெலாம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் விற்கிதுங்க ஈரோடு மார்க்கெட்டில். வயசான மாடு சொல்கிறீங்களா, எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கிடைக்கும், எழுபதாயிரத்துக்கு கிடைக்கும். இளம்பொருளாக மாடு வேணும்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும். மக்களுக்கு வந்து கறவையும் வேணும், பணத்துலையும் கம்மியாக வேணும்னும் போது நாம் எங்கேயும் போய் சும்மாலாம் நாமளும் பிடிச்சிட்டு வரது இல்லைங்க. நாமளும் ஒவ்வொரு விவசாயிகிட்ட போய் பேசி பிடிச்சி வரதுக்குள்ள நம்மளுக்கு போதும் போதும் ஆயிடுங்க.
இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிங்க இவ்வளோ பெரிய சைஸு?
கிடைக்கிறது தாங்க. ஒவ்வொரு வாரம் சின்னதாகவே இருக்கும், ஒவ்வொரு வாரம் பெருசாக இருக்கும். இந்த ஒரே மாடு ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுங்க. தெய்வம் மாதிரி இந்த மாடு சூப்பராக இருக்கும். மாடு நல்லா நீரோட்டத்தில் நல்லா வளர்த்தவங்க நல்லா வளர்த்துருக்காங்க. நல்ல கால் ஊக்கமான மாடு. காட்டு மேய்ச்சலில் மேய்ஞ்சதுக்கான அறிகுறி கூட இருக்குது. வந்து பாருங்க, காலை காட்டுங்க, அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு. ரெண்டாவது வந்து இந்த மாட்டில் இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பண்ணையாளர்கள் வந்து hf மாடாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்என்எஃப் பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்க இந்த மாடு சூஸ் பண்ணாங்கன்னா ஃபேட்டஸ்என்எஃப்க்கு இந்த மாட்டு பாலை கலந்து ஊற்றும் போது கொஞ்சம் ஃபேட்டஸ்என்எஃப் ரேட்டு வரும். அண்ணாச்சி ஒரிஜினல் கிர் மாட்டோட பால் வந்து ஏ டூ மில்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அது பல இடத்துல பலதரமாக போகுது. நூறு வரைக்கும் கூட சென்னையில் ஊற்றுறாங்க நாட்டு மாட்டு பால் ரேட்டு.
போகுது.
இதில் அறுபது எழுபது ரூபா பால் போகக்கூடியதுங்க. இது கிராஸுங்கிறதுனால நாற்பது நாற்பத்தஞ்சுன்னு போகுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா show quality HF Chintamani breed கண்ணுக்குட்டி, கிராஸ் டைப்பு மாடு, தெளிவான மாடு. ஆறு பல்லுக்கு தலையீத்துக்கு சனையாக இருக்குது. சுழி சுத்தமான மாடு. நல்ல ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாட்டில் நொக்ரா பெல்ட்டு, நொக்ரா பெல்ட்டில் ப்ரௌன் கலந்த மாடு.
நொக்கரா பெல்ட்டுனா என்னாச்சு?
நொக்ரா பெல்ட்னா பியூர் ஒயிட்டாக இருக்கிறதா நொக்ரா பெல்ட்டுன்னுவாங்க.
ம்.
கலர் பாருங்க வந்து பக்கத்தில் வெள்ளை, கருப்பு, செவலை மூணு கலர் மிக்ஸான மாடு. hfல நல்ல தெளிவான மாடு, நல்ல ஹைட் வெயிட்டான மாடு, நல்ல நீரோட்டமான மாடு. தண்ணி தீனிங்க சூப்பராக இருக்கும் இந்த மாடு. இருபது லிட்டருக்கு முன்ன பின்ன கறவை வரும். இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. தெளிவான மாடு. மாட்டில் எல்லாமே மாடாயிராது, தெளிவான மாடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல் அது ஜெர்மன் பெல்ட்டு தான் இது.
ஜெர்மன் மாடு மகள் அது
ஆமாம், சிந்தாமணி பெல்ட்டு, ஜெர்மன் பெல்ட் மாடு தான்.
சேர்ந்தது தானே?
எப்படி நிற்கிது பாருங்க, குதிரையாட்டம். மாடுல இப்படி வாங்கி ப்ரீட் பண்ணோம்னா மாடு அட்டகாசமாக இருக்கும். காம்புலேருந்து எல்லாமே பாருங்க, ரோஸ் காம்பு, hf காம்பு விழுந்துருக்குது.
இல்லை பால் எவ்வளோ வரும்?
பால் இருபது லிட்டர் வருங்க அண்ணாச்சி. இந்த மாதிரிலாம் கறவைக்கு ஏமாற்றவே ஏமாற்றது, பயந்துக்கவே தேவையில்ல. ஏன்னா காட்டு மேய்ச்சலில் வளர்த்துறவங்க காலையில் டைமில் வந்து எப்பயும் போல் மேய்ச்சிட்டு தீனி போட்டு கொஞ்சம் வெய்ய ஏற டைமில் வந்து நிழலில் கட்டுறது ஒரு நல்ல விஷயம். வேறு மற்றபடி ஒன்றும் பெரிய பராமரிப்பு பண்ணது வரும்.
எப்படி இருக்குது பால் தர?
தலையீத்து மாட்டில் என்றைக்குமே பால் தர தெரியாது என்னாச்சு. ரெண்டாவது ஈத்து ஆகும்போது தான் பால் தர வரும். வால் தோ வால் பாருங்க, தரை இதோடுது.
ஓஹோ ஓ பால் இவ்வளோ நீளம் இருக்கணும்ண்ணே.
அந்தளவுக்கு பிரீட் மாடு இருக்கணும். இருந்தால் தான் அது வந்து பெல்ட் மாடு. எங்கேயுமே இந்த மூணு கலரில் கிடைக்காது. மெயினான விஷயம் அதுதான். மூஞ்சி முகலட்சணம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
கொம்பு அமைப்பு
கொம்பு பாருங்க அழகாக அப்படி சீ விட்ட மாதிரி.
கிளிக்கொம்பா
கிளி கொம்பு இல்லை, மேங்கொம்பு தான் இது. ஆனால் லட்சணமான கொம்பு, பயந்து தேவையில்ல.
ஒன்றும் செய்யல குணத்துக்கு.
தலையீத்து மாடு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வளர்த்துறது. நம்மளை பார்க்கும்போது புது ஆளுங்கிறதுனால மிரளுது பாருங்க. இப்போ அமைதியாக நிற்கிது. சும்மா அப்படி புது ஆளுங்களை பார்த்தா எப்பயுமே எந்த மாடு நாம் வளர்த்திட்டு இருந்து இருந்தால் அப்படி தாங்க இருக்கும். நல்ல குணமனம், குணத்துக்கெல்லாம் தப்பு இல்லை.
ம். யாருனாலும் பொம்பளையால் அவுத்து கட்டலாம், எடுக்கலாம், செய்யலாம்.
யாருன்னா பிடிச்சிக்கலாம். எந்த மாடு புதுசாக இருக்கிற மாடு ரெண்டு நாள் நமக்கு அடுத்தடிக்கு வந்தால் தான் செட் ஆகும்.
ஆனால் இது என்ன ரகம்? கொம்பு இல்லையா?
அண்ணாச்சி இது வந்து கொம்பு இருக்கும் லைட்டாக. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா சிந்து கிராஸ் மாடு.
ம்
ரெண்டாணியத்துக்கு சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ம்
மாடு நல்ல நீரோட்டமான மாடு, நல்ல ஷைனிங்கு.
ம்.
வால் அமைப்பு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல காம்பு வரிசை, நல்ல மடித்தாரை எல்லாமே இந்த மாட்டில் இருக்குது. இல்லைன்றது இந்த மாட்டில் எதுவும் கிடையாது. நல்ல முக லட்சணம், தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். தண்ணியில் விட்டிங்கன்னா முழுவிதான் குடிக்கும். அந்த அளவுக்கு மாடு நல்ல மாடு. மாடு தெளிவான மாடு. இந்த மாடு ஃபேட்டஸ் என்எஃப்க்கு பிரச்சனையே கிடையாது. எல்லா ஒரு கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும்.
ரகம் வந்து
இது வந்து சிந்து கிராஸ். சிந்து கிராஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா போடி டைப்லேயே கிராஸான மாடு.
ம்
சில இடத்துலலாம் எனக்கு போடி டைப் ஒவ்வொரு ஊர் கிளைமேட் தாங்காது இல்லையா?
ஆ
இந்த மாடு வந்து எல்லா ஊர் கிளைமேட்டும் தாங்கும். மாடு தெளிவாக இருக்கும். மாடு வந்து நல்லா கறக்கூடிய மாடு.
வா
நல்ல கால் ஊக்கம் இருக்குது, வால் நாணயம் இருக்குது, காது நாணயம் அனைத்தும் இருக்குது. பல்லு வந்து அரைக்கடையாக இருக்குது. பல்ல பால் பால் தார பாருங்க எப்படி போகுதுன்ட்டு. ஒவ்வொரு காம்புக்கும் இடைவெளி இருக்குது. மடி வச்சா அந்த மாட்டை வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தோல் லூஸ் இருக்குது.
ம்
மாடு நடக்கும் போதே பாருங்க தோல் லூஸ் எந்த அளவுக்கு தெரியுதுன்ட்டு.
வால் எவ்வளோ இருக்கு? நீளமாக இருக்கா?
நல்ல நீளம் இருக்குது.
தரையை தொடுதமாக இருக்குண்ணே.
தரை தோற்றம் தாராளமாக இவருக்கு மாடு ஒவ்வொன்றும் பார்த்தா செலெக்ஷன் மாடு தாங்க நச்சு. ஏன்னா தானாங்கிற மாடு என்றைக்கும் நம்ம பண்ணையில் இருக்காது.
ஆ
வாங்கினா ஃபெயிலியர் ஆகிற மாடு நம்ம பண்ணையில் இருக்காது. ஃபஸ்ட்டு நல்ல மாடுக்கு மட்டும்தான் வாங்குவோம், நல்ல மாடு மட்டும்தான் விற்போம். ரெண்டு ரூபா எச்சா கம்மியாக அது மேட்டர் கிடையாது. தெளிவான பொருளாக இருக்கும். பொருள் என்னைக்கு கம்ப்ளைண்ட் அந்த பேச்சு இருக்காது. ஈன்றதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் பிடிக்கும். சும்மா ரெண்டு நாள்ல ஈனு மூணு நாள் ஈனு பொய் சொல்லக்கூடாது. பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. ரெண்டாயிரத்து மாடு, கடை முளப்பு, சுழி சுத்தமான மாடு, இருபது லிட்டரு பால் வரும். போன கண்ணுக்கு பதினேழு லிட்டரு கறந்த மாடு. அண்ணாச்சி இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே டாப் குவாலிட்டி hf மாடு, ஒரிஜினல் பெல்ட்டு. என்ன இந்த மாட்டில் என்ன ஒரே ஒரு குறைபாடுன்னு கேட்டிங்கன்னா வளர்ப்பு கொஞ்சம் கம்மி. ஏன்னா நம்ம ஆமாம் கொஞ்சம் ஆரமாக தான் வளர்த்துருக்காங்க.
வளர்க்க தெரியாதவங்க வளர்த்துருக்காங்கண்ணே.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து பண்ணையெல்லாம் கிடையாது. இந்த மாடு வளர்ந்த இடம் தோட்டத்திலே வளர்ந்த மாடு இது. சும்மா அப்படி லெவலாக வளர்த்தணுமே நம்ம ஜெர்சி மாடு எப்படி பார்த்துக்கோங்களோ அந்த மாதிரி பார்த்தனால இது கொஞ்சம் வளர்ப்பு கம்மி, உடச்சல் மாடு. இருந்தாலும் பாலுக்கு ஏமாத்தாது. தலையீத்து நாலு பல்லு. இந்த கண்ணுக்கு வந்து பதினேழு லிட்டரு சொ சொல்கிறேன். ஆனால் பாஞ்சு லிட்டரு கறவை கேரண்டியாக வரும். மாடு நல்லா நீள நெட்டு பெருவட்டான மாடு.
தலைத்தான்.
ஆமாம், என்ன வாங்கிட்டு போகிறவங்க வந்து நல்லா தீனி கொடுத்தாங்கன்னா அடுத்த கணக்குலாம் நல்லா ரெடி ஆகிக்கும்.
ம்
நல்ல மடி பாயிண்ட்டு. இன்னும் தோல் லூஸ் இருக்குது. மடி ஒன்றும் தோல் லூஸ் பாருங்கள் இவ்வளோ இருக்குது. மடியெலாம் நல்லா வைக்கிங்க.
ஆ
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிந்தாமணி பிரீடு கன்று தாங்க இது.
ம்
குணத்துக்கெல்லாம் பாருங்க நல்ல குணம்.
ம்
வச்சிருந்தவங்க வந்து கொஞ்சம் வளர்ப்பு புரியுதுங்களா இல்லையா?
ஆ புரியுது புரியுது.
அதுக்கான உண்டான தீனி கொடுக்கல. அதனால மாடு சைனிங் வராமல் போயிருச்சு, மாடு பெருவட்டு ஆகாமல் போயிருச்சு. இந்த காட்டு மேய்ச்சல்லே வளர்ந்த மாடு, அதனால தொந்தரவு கிடையாது. வாங்கிட்டு போகிறவங்க யாராலும் வாங்கிக்கலாம். இந்த கண்ணு கண்ணை மூடிட்டு பதினஞ்சு கறக்கும். அடுத்த கண்ணுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பதினேழு பதினெட்டு கறக்கும். நல்ல மாடு, ரேட்டும் கம்மி தான். கூப்பிடுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். சரிங்களா?
இது உண்மையிலே கொம்பு இல்லையா? கொம்பு எடு இது பண்ணி கட் பண்ணி எடுத்ததா?
உண்மையிலேயே கொம்பு இல்லைங்க பாருங்க.
கொம்பு இல்லாததானே?
இதெல்லாம் பிறவி போடி தான். இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொம்பு வரும். இங்கே பாருங்க. இந்தா.
விரைவழி நல்லா கறக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ஐயோ நல்லா கறக்கூடிய மாடு தாங்க. அது வளர்ப்பு இல்லைங்க.
ம் நல்லா தீவனங்கன்னு வச்சா ஜம்முன்னு வரும்ண்ணே.
ஆ நல்லா சாப்பிட்ற பிள்ளைக்கு சோறு கொடுத்தா தானே குண்டாகும், இல்லைன்னா எப்படி குண்டாகும்? ஜெர்சி மாடு செவலை வெள்ளை எல்லாரும் எதிர்பார்த்த மாடு. எப்பயுமே செவலை வெள்ளை அதிக ரேட்டில் தான் நம்ம பண்ணையில் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆ
இன்னைக்கு செவலை வெள்ளை கம்மி ரேட்டு. இந்த மாட்டுக்கு மட்டும் விலையை சொல்லிடுறேன், ஐம்பத்தோராயிரம் இந்த மாட்டோட ரேட்டு.
லோ பட்ஜெட்டு அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஐம்பது
தலையிட்டு ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு, நல்ல மடி வரிசை, நல்ல காம்பு வரிசை, குணமானத்துக்கு அருமையாக இருக்கும். சுழி
நம்மகிட்ட அறுபதாயிரத்துக்கு கீழே மாடு இருக்காத எப்பவுமே.
அறுபதாயிரத்துக்கு கீழே இல்லை. செவலை வெள்ளை எல்லாம் கொஞ்சம் விரும்பக்கூடிய கலரு.
ம்
எல்லாரும் நடுத்தர மக்களும் செவலை வெள்ளை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலேயே கொண்டு வந்தோம். எப்பயும் எழுபது எண்பதுன்னு கொண்டு வருவோம் செவலை வெள்ளை.
ம்
இன்னைக்கு இந்த மாட்டுக்கு மட்டும் நம்ம ரேட்டு சொல்லியிருக்கோம்.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் வரும். ஐம்பத்தோராயிரம் இந்த மாட்டோட ரேட்டு. மாடு நல்ல மடி பாயிண்ட் இருக்குது பாருங்க, மடி பாருங்க ஓட்டுறேன். இன்னும் கண்டு போட பத்து நாள் டைம் இருக்குது. மடி இருக்குது.
ம்.
தெளிவான மாடு, யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான ரேட் ஐம்பத்தோராயிரம். தலையீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
வேற என்ன ஸ்பெஷல் இந்த மாடல? இந்த செவலை வெள்ளை நல்ல
இந்த மாடு கலர் தாங்க ஸ்பெஷலே, செவலை வெள்ளங்கிறது தாங்க ஸ்பெஷலே. இது hf கிடையாது, ஜெர்சி தான் இது.
hf தானே இது? hf மாதிரியே இருக்கு. ஆனால் செவலை
சிவாஜி hf னு சொல்லுவாங்க இந்த கலரில் இருந்தால். இது hf கிடையாது, ஜெர்சி தான். பத்து டு பன்னெண்டு லிட்டர் கரை வரும்.
ம் சுள்
தலையீத்து மாடு, நாலே பல்லு.
குணத்துக்கு எப்படி இருக்கு காட்டுங்க பாப்பா.
குணத்துக்குலாம் அருமையாக இருக்கும். காட்டு மேய்ச்சல் மாடு பாருங்க, குணத்துக்கு தங்க மாட்டம் நிற்கும், நல்லா நிற்கும்.
ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தலையீத்து மாடு உதைக்கும் கடிக்கும் பயந்துக்கிட்டு நல்லா குணமாக நிற்கும். நம்ம பண்ணையில் பார்க்க போகிறது இன்றைக்கி வந்து டாப் குவாலிட்டியான ஜெர்சி மாடு. வந்து கிட்டத்தட்ட பயங்கர உயரம், பயங்கர நீரோட்டமான மாடு, ரெட்டை முதுகு மாடு. பார்த்தீங்கனாலே தெரியும். பார்த்தீங்களா என் கை பாருங்க, ஒரு அடிக்கு முதுகு இருக்குது.
ம்.
இருபது லிட்டரு கரை வரும். பண்ணைக்கு இந்த மாதிரி எடுக்கிறவங்களாம் இந்த மாதிரி மாடை செலக்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மாடு டாப் குவாலிட்டியாக இருக்கும். ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, சுழி சுத்தமான மாடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தீனி தண்ணிக்கு அற்புதமாக இருக்கும். குணமனத்தில் தங்கமாட்டம் இருக்கும்.
என்ன ரகம் இது?
இது வந்து ஜெர்சி கிராஸு. இன்னும் மடி வைக்கல. மடி வச்சாலும் மாடுலாம் இது எப்படி சொல்கிறது, ஷோ குவாலிட்டி மாடு மாதிரி தான். இதெல்லாம் வெளியே கட்ட முடியாது, அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் மாடு.
நம்ம இதில்
பால்லாம் இருபது லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம். காது நாணயம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த மாட்டில் லட்சணம் முகத்தை பாருங்கள், சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது மாடு.
லட்சணாண்ணா அருமையாக இருக்கு.
அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது மாடு. தெளிவான மாடு. கால் ஊக்கம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது இந்த மாட்டில். நாலு காலும் பாருங்கள், நல்ல ஊக்கத்தில் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி மாடு தேர்ந்தெடுக்கும் போது ஃபெயிலியருங்கிறது வராது. ஒரு பண்ணையாளர்கள் வந்து இப்போ நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகுறாங்க. மாடு தெளிவாக செலக்ட் பண்ணி எடுத்தோம்னா ஃபெயிலியர் ஆகாது. நல்ல கால் ஊக்கம், மடி மடி தோல், நல்ல பால் நரம் போட்டெல்லாம் காட்டுறேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
பால் நரம்பு எப்படி இருக்கு இதில்?
நல்ல குணமனம் பாருங்க. பக்கத்தில் வாங்க, காம்பு காட்டுறேன்.
ம்.
அப்படியே அருமையான காம்பு, காம்பில் பாருங்க, அருமையாக அப்படியே மச்சம் இருக்குது. தெளிவான மாடு பாருங்க. நரம்போட்டம் பாருங்க, இங்கே ஒரு நரம் போகுது பாருங்க, இங்கே போகுதுங்க. தொப்புள் கூடி வரைக்கும் ஜுரம் ஏறுற மாடு வரைக்கும் பால் கறக்கும். இது வரைக்கும் நரம் போட்டிருக்குது, அடிவேறு தாண்டி இருக்குது. நல்ல குணமனம்.
என்ன காம்பு இது?
இது காம்பு பூ காம்பு தான். இதெல்லாம் ஃபேட் எஸ்என்எஃப்க்கு பயந்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஃபேட் எஸ்என்எஃப்லாம் இந்த மாடு கம்பீரமாக வரும்.
ஜ ஜம்முன்னு இருக்குண்ணே, திக்காக இருக்கும் பால், டிகிரி அடிக்கும்,
நல்ல குணமனம். ஆமாம், டிகிரிலாம் அடிக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ரெட்டை முதுகு மாடு என்றைக்குமே ஃபெயிலியர் ஆகாதுங்க. ஒரு வீட்டில் ஒரே மாடுனாலும் கம்பீரமாக தோரணையாக நிற்கும். எப்படி நிற்கிது பாருங்க, எவ்வளோ ஹைட்டில் நிற்கிது பாருங்க.
மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
பார்க்கும்போது எப்படி இருக்குது. வந்து hfல போன வாரம் ஒரு மாடு இந்த தரத்தில் போட்டோம், இந்த வாரமும் இந்த தரத்தில் ஒன்று போடுறோம்.
ஆ,
மடி பாயிண்ட் பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், பயங்கரமான மாடு.
ஆ, இது எவ்வளோ வரும் பால்?
இதெல்லாம் இருபது லிட்டர் கண்ணை மூடிட்டு அடிக்கும். தலையீத்து மாடு தான் நிற்கும். ஃபஸ்ட்டு கண்ணு தான். இருபது லிட்டர் பால் ஒரு மாடு. தலையீத்து நாலு பல்லு, சுழி சுத்தமான மாடு. ஹெவி சைஸ் மாடு, சின்ன சைஸ்லாம் இல்லை. அதாவது மாடு ஹைட்டு வராது, நல்ல நீட்ட போக்கில் வரும். ஹெவி சைஸ்னால் என்னடா இது சின்னதாக இருக்குது, இது ஹெவி சைஸ் சொல்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இப்படி வந்தால் ஹெவி சைஸ் கிடையாது, அது கால் ஏத்தமான மாடு. சின்னதாக இருந்தாலும் இப்படி வருது பார்த்தீங்களா நீட்ட போக்கில் பாருங்க.
அகலம் இருக்குண்ணே.
ஒன்றரை அடி அகலம் இருக்குது. இதுதான் ரெட்டை ரெட்டை முதுகு மாடு, ஒன்றரை அடி நீட்டம் இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்க,
ம், ஜம்முன்னு இருக்குண்ணே.
மடினா எத்தான் மடி பாருங்க. மடி எங்க அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் எடுத்துருக்குது.
சில தொங்கு முடின்னு சொல்கிறாங்க, அதில் பால் இருக்காதுன்னு சொல்கிறாங்க.
தொங்கு மடி வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒவ்வொரு மாட்டில் வந்து பா பாஸ் ஆயிரும், ஒவ்வொரு மாடு ஃபெயிலியர் ஆயிரும்.
ஆ, சிலர் வந்து கமெண்டில் சொல்கிறாங்க தொங்கு முடி வாங்கி ஃபெயிலியர் ஆகிட்டேன்னு சொல்லி.
ஆமாம், தொங்கு மடி ஒவ்வொன்றும் கறக்கும், ஒவ்வொன்றும் கறக்காதுங்க அண்ணாச்சி.
ஓ, இது தொங்கு முடி கிடையாது, இது அதுலேருந்தே வருதுண்ணே.
இது எங்க தொங்கு மடி? இதெல்லாம் சதுரத்துக்கு சதுர மடிங்க. ஹெவி காம்பு இடைவெளி நீங்களே பாருங்களேன்,
காம்பு இடைவெளி எப்படி இருக்குல்ல? மிஷின் கறவைக்கு எப்படி இருக்கும்?
எல்லாத்துக்குமே அற்புதமாக இருக்கும். காம்பு இடைவெளி பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு தான் ஜம்முன்னு இருக்கும்னா காம்பு சொரவே ஏறல.
என்ன?
இன்னும் கண்ணு போட பத்து நாள் டைம் பிடிக்கும், அடித்து சொல்கிறேன்.
ம், எத்தனாவது ஈத்துப்பா?
ஃபஸ்ட்டு ஈத்து நாலே பல்லு மாடு, ஹெவி சைஸ்.
தலையீத்தா?
மடி பாயிண்ட் பாருங்க. இதெல்லாம் பார்த்தா கண்ணு வைக்கக்கூடிய அளவுக்கு மாடுங்க. இதெல்லாம் பண்ணைக்கெல்லாம் அருமையாக இருக்கும்.
பண்ணைக்கு சூப்பராக இருக்கும்ண்ணே.
இந்த மாதிரி மாடு வாங்கும்போது பண்ணைக்கு அருமையாக இருக்கும்.
பத்து மாடு வச்சுருந்தா பண்ணை வேறு லெவலில் போயிடும்.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். நடைய பாருங்க.